வணக்கம். இப்போ பீர்க்கங்காய் தக்காளி சாலட் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள்: பீர்க்கங்காய் 1. பீர்க்கங்காய் வந்து அந்த கூர்மையாக இருக்கிற அந்த நுனிப்பகுதிகளெல்லாம் கட் பண்ணிவிட்டு மற்றபடி அந்த பச்சையாக இருக்க தோல், உள்ளே இருக்க சதை எல்லாமே பயன்படுத்தலாம். தக்காளி 2 மீடியம் சைஸ் தக்காளி, தேங்காய் ஒரு 3 டேபிள் ஸ்பூன். இந்த 3 முக்கியமான பொருட்கள். மற்றதெல்லாம் நம்ம ருசி தேவைக்கேற்ப பயன்படுத்திக்கலாம். மற்ற பொருட்கள் இந்துப்பு, மஞ்சத்தூள், மல்லித்தூள், மிளகுத்தூள், சீரகத்தூள், சிறிய துண்டு இஞ்சி, ஒரு பல் பூண்டு. இஞ்சியும் பூண்டும் வந்து ரொம்ப பொடியாக நறுக்கிக்கலாம், இல்லாட்டி அரைத்து கொள்ளலாம். கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா வந்து சிறிதளவு சிறிதளவு வந்து எல்லாமே மிகவும் பொடியாக நறுக்கிக்கணும். பீர்க்கங்காயை வந்து மிகவும் பொடியாக இல்லாட்டி துருவவும் செஞ்சுக்கலாம். தக்காளியை வந்து மிகவும் பொடியாக இல்லாட்டி ஜூஸும் எடுத்துக்கலாம். தேங்காய் 3 டீஸ்பூன் அளவுக்கு துருவியது அல்லது அரைத்தது. இதுக்கு வந்து மல்லித்தூள் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தணும். இது எல்லாத்தையுமே நம்ம கலந்துட்டோன்னா நமக்கு சுவையான பீர்க்கங்காய் சாலட் தயார். இதை வந்து நம்ம அவலோட சேர்த்தும் பயன்படுத்திக்கலாம். நமக்கு ஒரு வயிறு நிறைந்த திருப்தியான உணர்வு கிடைக்கும். இல்லை வெறும் சாலடாக உண்ணணுன்னாலும் நம்ம சாப்பிட்டுக்கலாம்.